நான்
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நீரூற்று பார்க்குற வீடியோங்க.
ஃபஸ்ட்டு வந்து லைன் பார்க்கலாம்னா அதில் எங்கே தண்ணி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும்.
மொத்தமாக 5 முறையில் நீரூற்று பார்க்குறேன். 5 முறையுமே இந்த வீடியோவில் தெளிவாக பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக இந்த 1.75 ஏக்கர் சுற்றி வந்ததில் எங்கே தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு தார் போகுது, அங்கேருந்து ஒரு லைன், மொத்தம் 2 லைன் கிடச்சிது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரிஜினல் வாய்ஸோட கஸ்டமரோட டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே 2 போர் போட்டு இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க.
இப்போ அந்த 2 லைனில் 2 ஊத்தோட ஓட போகுது.
400-450 அடி போர் போட்டு சுத்தமாக தண்ணி வரலன்னு தான் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
அதில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு முட்டை வச்சு ஃபஸ்ட்டு அந்த லைன் போகிற இடத்த
நான் போயிட்டு அந்த இடத்துல நீரூற்று பார்த்து கொடுத்தேன். 100% தண்ணி வரும் கண்டிப்பாக. அவங்க போர் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ எனக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான் தண்ணி போகிற
இன்னும் போர் பண்ணலை. அதனால் நீரூற்று பார்த்த வீடியோ மட்டும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். போர் பண்ணதும் போர் பண்ண வீடியோவும் போடுறேங்க. ஃபுல் வீடியோவை பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.
இப்படி வாங்க, அப்படி வாங்க.
பரவாயில்ல இருக்கும்.
மொத்தமாக ஒரு 1.75 ஏக்கர் நீரூற்று பார்த்தேங்க.
இதில் இருக்க அந்த ஓடை தான்.
1.75 ஏக்கர் பார்த்ததில் 2 லைன் கிடச்சிது.
இப்போது இதில் தண்ணி எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு முட்டை வச்சு செக் பண்ணுறேன்.
அந்த 2 லைனுமே குச்சி அடித்து பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுட்டேன்.
வாங்க கிட்ட வாங்க.
இப்போது அந்த 2 லைனில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு பார்க்க போகிறேன்.
முட்டை எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம்.
அதை முட்டை வச்சு ரொம்ப நிதானமாக ஒரு ஒரு பாயிண்ட்டாக செக் பண்ணி தேவையான பாயிண்ட் எடுத்து மற்ற பாயிண்ட்டெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு 2 பாயிண்ட்டு கொடுத்தேன்.
தண்ணி இருக்க இடத்துல முட்டை எழுந்துக்கும். கிட்ட வாங்க.
அதுலேயும் கடைசியாக ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருக்கேன். பொறுமையாக பாருங்கள்.
தண்ணி இருக்க இடத்துக்கு போனால் எழுந்து உருண்டு வரும்.
ம்
இது இவ்வளோ தூரம் வரணும்.
ம்.
இதெல்லாம் கணக்கு இருக்குது.
ஓஹோ.
அதை பொறுத்து அது வேகம் அதெல்லாம் பொறுத்து எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். 2 வருது. இது 0 பொசிஷனு.
ம்
தண்ணி இருக்க இடத்துக்கு போனால் எழுந்துக்கும்.
ம்.
கால் அங்கே வச்சா எழுந்து விழுந்துடும். அது விழுறது வர்றது வேகம் பொறுத்து எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லலாம்.
மாமரத்தை விட அந்த குப்பை இருக்குங்களா, அந்த ஒரு பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நல்லா இருக்குது.
ஆமாம்.
இந்த இடத்துல நல்லா இருக்கானா போர் பண்ணது கஷ்டம்.
ம்.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
முட்டை வச்சு இப்படி செக் பண்ணுறது மூலயமா நம்ம ஒரு அரை அங்கலம் கூட மிஸ் பண்ணாத எங்கே தண்ணி அதிகமாக இருக்கோ அந்த பாயிண்ட்டு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூட ரொம்ப கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மெத்தடு. இந்த மெத்தடில் நான் ஒரு 2000 போருக்கு மேலே பண்ணியிருக்கேங்க. 15 வருடமாக பார்த்துட்ருக்கேன். ரொம்ப சரியாக சொல்லுவேன். உங்கள் வீட்டுக்கு பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப சரியான முறையில் துல்லியமாக நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். இந்த இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இடம் தான் ரெண்டு ஊற்று சேர்கிற இடம். உங்களுக்கு அடுத்து இன்னும் பின்னாடி பகுதியில் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஒரு 3 இடம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு குச்சி அடித்த இடம், இப்போ நான் நின்ன இடம், இப்போ கடைசியாக அந்த லாஸ்ட்டில் அந்த குப்பை பக்கத்தில் ஒரு குச்சி அடிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த இடம், இப்போ நிற்கிற இடம். இந்த 3 இடத்துல எந்த இடம் பெஸ்ட்டுன்னா அந்த சென்டராக நின்று பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபைனல் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இபி லைன் இருக்குது, அதனால் கொஞ்சம் ஒரு சில இடம் தள்ளி வச்சுருக்கேன். ஆனால் எங்கே அதிகமாக இருக்குன்றதும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இப்படி வரோம்.
இருக்கு நான்
ம்.
அதை விட இது நல்லா இருக்கு.
ம்.
இதுவா இது இல்லை.
இப்படி ஒவ்வொரு இடமா ரொம்ப நிதானமாக அரை அடி ஒரு அடி கேப் கூட செக் பண்ணி, ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி 2 போர் ஃபெயிலியரு, மூணாவது அவர் ஃபெயிலியர் ஆகக்கூடாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு ஒரு அடி அரை அடி கூட செக் பண்ணி ரிஜெக்ட் பண்ண முடிய வேண்டியது எல்லாமே ரிஜெக்ட் பண்ணி எங்கே பெஸ்ட்டு பெட்டர் சூப்பராக இருக்கோ அந்த இடத்த மட்டும் அவருக்கு பர்ஃபெக்டாக நோட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இருக்க இந்த ரவுண்டில் தான் 2 ஊற்று சேருதுங்க, ஜாயிண்ட் ஆகுது. அந்த 2 ஊற்று பாயிண்ட்டை தான் அவருக்கு கடைசியாக குறித்து கொடுத்துருக்கேன். மேலே இபி லைன் இருக்குது. இபி லைன் இல்லை அங்கே பண்ண முடியாதுன்னா இப்போ போகிற இடத்த சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல ஒரு ஊற்று தான் இருக்குது.
ஆனால் 2 பாயிண்ட்டு கொடுக்குறேன்.
ம்.
ஒன்று இங்கே, ஒன்று அங்கே.
ம்.
இது 99% போர் பண்ணலாம்.
ம்.
கரண்ட் இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.
ம்.
வண்டியை இந்த பக்கம் விடணும், இல்லை அந்த பக்கம் விட்டுட்டு பண்ணலாம்.
ம்.
ஒருவேளை இங்கே பண்ண முடியாதுன்னு சொன்னால் அங்கே பண்ணிக்கணும்.
ம். ம்.
ரெண்டுமே ஒரே ஊற்று தான்.
ம்.
கூடிய அப்போ நேராக இப்படி தானே?
நேரம் அப்படி தான் போகுது.
ஆ.
கரெக்டாக இன்னும் நல்ல இடம்னா அந்த கம்பம் இருக்க இடம் தான் நல்ல இடம்.
ம்.
கம்பம் பக்கத்தில்
ம்.
ஆமாம்.
அங்கே பண்ண முடியாது, மேலே லைன்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் என்ன என்னன்னு போட்டுக்கலாம்.
ம்.
நாளடைவில் அந்த அளவு தண்ணி வந்துடும்.
ஃபஸ்ட்டு மெத்தட் வேப்பங்குச்சி வச்சு லைன் பார்த்தாச்சுங்க. ரெண்டாவது மெத்தடு அந்த லைனில் எங்கே அதிகமாக இருக்குன்னு முட்டை வச்சு செக் பண்ணி ஒரு 2 பாயிண்ட் அடித்தாச்சுங்க.
வீடியோ ஆஃப் பண்ணி
அதுலேயும் இப்போ மூணாவது மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கம்பி,
ம்.
இந்த இடமும்
ம்.
தேங்காய், காப்பர் சொம்பு இதெல்லாம் வச்சு இன்னும் அடி எத்தனை அடியில்
அந்த இடமும் பண்ணலாம். இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னா அதுதான் பெஸ்ட்டு.
ம்.
நான் அங்கே மற்ற பாயிண்ட்
தண்ணி இருக்குது, எவ்வளோ ஆழம் போடலாம்,
பெஸ்ட்டாக காமி.
மற்ற பாயிண்ட்லாம்
எவ்வளோ தண்ணி அதிகமாக வரும், இது போல் டீட்டெயிலாம் சொல்லலாங்க. பாருங்கள், எல்லாம் கிளியராக சொல்லுவேன்.
இது மூணாவது மெத்தடு.
ம்.
மூணாவது மெத்தடில் எத்தனை அடி கிட்ட வாங்க, எத்தனை அடியில் தண்ணி இருக்குது, ப்ளஸ் தண்ணி எப்படி இருந்து வருது போகுது அதெல்லாம் பார்க்கலாம்.
ம். ம்.
சொல்கிறேன் வாங்க. இது தண்ணி இருக்க இடத்துல ரெண்டும் ஒன்றாயிடும்.
ம்.
இப்படி வாங்க, இப்படி இருந்து வரேன் வாங்க.
போக்கிட்டு
தண்ணி உள்ள இடத்துல ரெண்டும் ஒன்றாயிடும். ஒன்றாயிடுச்சுங்க.
ம்.
இது தண்ணி உள்ள இடம்.
ம்.
தண்ணியை விட்டு வெளியே வந்தோன்னா ஊற்று எனக்கு பின்னாடி இருக்குன்றதை காட்டு.
ம். ஓஹோ.
இது ஊற்று எனக்கு பின்னாடி இருக்குன்னு காட்டுற இடம்.
ம்.
இது தண்ணி உள்ள இடம்.
ம்.
இது ஊற்று முன்னாடி இருக்குன்னு காட்டுற இடம். அடி சொல்கிறேன் எத்தனை அடி. இந்த பக்கம் வந்து கிணறு கசியணுமே, கசிதா?
சும்மா லைட்டாக வருது, அவ்வளோதான்,
லைட்டாக கழிச்சுது.
அதுதான்
ரொம்ப கிடையாது.
இதுதான் ஊற்று. இதை மட்டும் உடச்சி விட்டீங்கனாலும் நல்லா தண்ணி கிடைக்கும்.
ம்.
தண்ணி இப்படின்னு தான் வருது.
ம்.
சரி, இப்படி தான் 120 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும்.
120 அடியிலே.
120 130க்குள்ளே தண்ணி வந்துடும். அதிகபட்சம் 100லேருந்து 150க்குள்ளே உங்களுக்கு தண்ணி வரும்.
ம். ம்.
ஈரம் இல்லை, தண்ணி பொத பொதன்னு தண்ணியை வந்து ஊற்றும்.
ம். ம்.
ஆழம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ 300-400 அடிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கங்க ஆழம்.
சரி.
ஆனால் 120 to 130 தண்ணி வரும். தண்ணியோட அளவு வந்து ஒரு 2-2.5 இன்ச்சு தண்ணி வரும், அது குறையாது.
ம். ம்.
தேங்காய் இதுவும் தண்ணி இருக்க இடத்துல எழுந்துக்கும், இல்லாத இடத்துல விழுந்துடும்.
ம். ம்.
தண்ணி இருக்க இடம் நான் காலை அங்கே வச்சேன்னா அப்படியே நிற்கும்.
ம்.
காலை எடுத்தேன்னா 0 பொசிஷனுக்கு வரும்.
இது தேங்காய் நாலாவது மெத்தடு.
ம்.
ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி, ரெண்டாவது முட்டை, மூணாவது காப்பர் ராடு, நாலாவது தேங்காய், அஞ்சாவது காப்பர் சொம்பு. இதில் தண்ணி இருக்கக்கூடிய இடம்
இதில் எத்தனை அடின்னு சொல்லலாம்.
ம்.
ப்ளஸ் எத்தனை அடி ஆழம் இதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம்.
அந்த ராடில் அளந்ததில் 120 to 130 காட்டுச்சு.
கரெக்டாக இருக்கும் பாருங்கள்.
ம்.
இது எத்தனை அடின்னு சொல்கிறேன் பாருங்க. ஐயா இந்த மெத்தட் தான் அளந்து சொல்லுவார்.
ஆமாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 125 60லேருந்து ஈரம் வரும்.
ம். ம்.
125 130 போகும்போது தண்ணி வந்துடும். அது கீழே பெருசாக ஊற்று இல்லை.
ஆஹா.
அந்த 100 to 150க்குள்ளே இருக்க ஊற்று வளமான ஊற்று.
ம். அது 200 மேலெலாம் கிடையாது.
ஆஹா, 200 மேலே ஊற்று இல்லை. ஆழம் பண்ணிக்கங்க.
ம். சரி.
தண்ணி வந்து சேவிங் சேர்றதுக்கு இடம் வேணும்.
இந்த பகுதியை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணுங்கள். ரெண்டு ஊற்று
ம்.
ஆழம் நல்லா பண்ணிக்கங்க.
ம்.
சேரக்கூடிய இடத்துக்கு இப்போ போக போகிறேன்.
ஆழம் பண்ணாத விட்டுறாதீங்க.
அந்த இடத்துல ரெண்டு ஊற்று இருக்குது.
இந்த இடம் தான் ரெண்டு ஊற்று சேர்ற இடம்.
ரெண்டு ஊற்று ஜாயின் பண்ணுற இடம் எப்படி
ம்.
ஆமாம், ஏதோ ஒரு ஊற்று
இருக்குன்றது இந்த பிளேஸில் பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இடங்க இது.
இங்கே ஒன்று இருக்கு.
நல்லா நோட் பண்ணி பாருங்கள்.
ரெண்டும் சேர்ற இடம் இது. டபுள் பெல்ட்டு, ரெண்டு மடங்கு பெல்ட்டு இருக்கு.
ம்.
தேங்காய் ரெண்டு இது வரும்,
ஆமாம்.
ரெண்டு இது வரும்.
ஓஹோ! இப்போ ஆனால் அங்கே போட முடியாது.
அது வந்து லைன் இருக்குது, லைன்லாம் பிரிச்சுட்டு தான் போட முடியும்.
லைனுக்கு இத்தனை போட முடியாது. ஓஹோ!
இங்கே ஒன்று வருதுங்களா?
ஆமாம்.
இங்கே வந்தால் இங்கே ஒன்று வருது.
ம்.
ரெண்டு ஊற்று சேர்ற இடத்துல ரெண்டு பெல்ட்டு வரும் தேங்காய்.
ம். ம்.
அது நிற்கவே நிற்க மாட்டேங்குது.
ம்.
இந்த வீட்டில் ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் இருக்கார்.
கொம்பு காட்டுறோம் இன்னும் தெளிவாக ரெண்டு பெல்ட்டு
சுமார் 90 வயசுக்கு மேலே இருக்கும்.
ஓ.
அவரும் நீரூற்று பார்ப்பாருங்களாம்.
தேங்காய் தண்ணி எடுத்துன்னு
என்னோடய 15 வருட அனுபவத்தை பத்தாதுன்னு அவர்கிட்ட போய் இன்னும் சில சந்தேகங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கினேன்.
தனியாக தரமா.
எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது அவரை சந்திக்கிறதுக்கு.
100% தண்ணி வரும்னா
ம்.
என்னுடைய
1% கூட மிஸ் ஆகாது.
ம்.
முன்னோரை பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது.
அதுமாரி ஈரம் வந்துச்சு ட்ரை அந்த கதையே கிடையாது.
சரி.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
100% தண்ணி வரும்.
அவர் ஒரு 40-50 வருடம்
நம்பிக்கையாக போடலாம்.
ஓகே.
நீரூற்று பார்த்த அனுபவம் அவருக்கு இருக்குது.
இல்லைன்னா இல்லைன்றுவேன்.
ம். ம்.
இல்லைங்க போடாதீங்க
அவரால் எழுந்து நடக்க முடியாது.
ம்.
போனாங்க இருக்குன்னா இருக்குது.
ரொம்ப வயதாக இருக்கார். ஆனால் நிதானம் இருக்குது. ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவரை பார்த்தது எனக்கு.
அந்த ஊற்று சொன்னவர் இதை சொல்லியிருக்கலாம், ஏன் விட்டார்?
அவர் இந்த பக்கமாக இந்த கொடியும் தான் பிடிச்சாரு.
ஆ
ஆனால் அது நேராக அப்படி போய் அப்படி போகுதுன்ட்டார்.
ஆ இல்லை, அது அப்படி போயிருக்கோம்.
அந்த அங்கே அந்த பாயிண்ட். ஆமாம்.
அந்த போர் போடவே அது கட்டாயிடு, அண்ணாண்ட ஏறாது இன்னாண்டே நின்றுருக்கும்.
ம். இது வரைக்கும் பிடிச்சின்னு தான் வந்தார். ஆனால் லைன் இது வரைக்கும் எடுத்துன்னு வந்தார்.
ஆ
அப்புறமா
அங்கே போனவர் இங்கே பிடிச்சிருந்தா நல்லா வந்துட்டுருக்கும்.
ஆ ஆமாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற மெத்தடு கடைசி மெத்தடுங்க, காப்பர் சொம்பு. இது ரொம்ப தெளிவாக இருக்கும்.
அப்புறம் அந்த மாங்காய் மரத்தை பார்த்த லைனு அந்த பக்கம் போகுது அப்படின்ட்டார்.
எம்டி எல்லாம் ஃபைன் பண்ணும். தண்ணி இருந்தால் தான் சப்போர்ட் பண்ணும். பாருங்கள்.
அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது ரெண்டு லைன் அப்படின்ட்டார்.
இது தண்ணி உள்ள இடத்துல ரொம்ப விழுந்துடும், இல்லாத இடத்துல மீண்டும் எழுந்திரிச்சு அதே பொசிஷனுக்கு வந்து நின்றுடும்.
ம் ம்
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. டவுட் இருந்தால் என்னை கால் பண்ணுங்கள். சொம்பு குறித்து ரொம்ப
தண்ணி இருக்க இடம்
ம்.
டீட்டெயிலான வீடியோ இன்னும் நிறைய இருக்குது. என்னோடய சேனலை போய் பாருங்கள்.
தண்ணி விட்டு வெளியே வந்தோன்னா மீண்டும் எழுந்திரிச்சு நம்ம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.